அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஸ் பாத்திமா, இது உங்கள் வேலுநாச்சி. இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான அண்ணன் விஜய் அவர்கள் தம்முடைய முதல் மாநாட்டிற்கு உதவி செய்த அந்த நிலம் கொடுத்த கான்ட்ராக்டர் எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வச்சிருக்காரு, சிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்திகளை பார்த்தோம். தொடர்ச்சியாக எல்லா மீடியாக்களும் விஜய் அவர்கள் நின்றார், நடந்தார், எல்லா செய்திகளையுமே வந்துட்டு காமிச்சாங்க. ஆனால் இதை வந்து விஜயுடைய ரசிக கூட்டம், அண்ணன் விஜய் அவர்களுடைய ரசிக கூட்டம் எப்படி எழுதுறாங்க அப்படின்னா, பாருங்க, நிலம் கொடுத்தவர்களே இப்படி கவனிக்கிறாருன்னா அப்ப தமிழ்நாட்டை கொடுத்தா அப்படின்றாங்க. இல்லை, தெரியாம தான் கேட்கிறேன். ஒருவர் நமக்கு உதவி செய்கிறாரு அப்படின்னா அவருடைய வாழ்விடத்திற்கு, அவருடைய வீட்டிற்கு, அவர்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய பகுதிக்கு போய் அவங்களை சந்திக்கிறதுக்கு பேர் தான் மாண்பு, அதுதான் நாகரிகம், அதுதான் சரியானதும் கூட, அதுதான் தலைவன் செய்கிறது. ஆனால் மாறாக அவர்களை அவங்க அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பனையூர் அலுவலகத்தில் வச்சு அவர்களுக்கு விருந்து கொடுத்து சிறப்பிக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய போற்றுதற்குரிய ஒரு செயல் கிடையாது தான். ஆனால் அவர் செஞ்சிருக்காரு, அந்த செஞ்சிருக்கிற செயலை நம்ம வாழ்த்தலாம், அதில் ஒரு சிக்கலும் இல்லை. ஆனால் இதுவே ஒரு பெருமை, இதுவே ஒரு சிறப்புன்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசு புதுசாக வந்து நேரத்திற்கு ஒரு கட்சிக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, பாருங்க, நேற்று களத்துக்கு வந்தவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அண்ணன் சீமான் அவர்கள் போய் ரஜினி சந்திச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பதிவுகள் எல்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இல்லைன்னா இதை பற்றி பேச போறதே இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் மாஞ்சோலையில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்தார். மாஞ்சோலைக்கு போய் அந்த மக்களுடைய குறைகளை கேட்டார். அந்த மக்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கண்ணீர் வடித்தார்கள். அண்ணன் அவர்களுக்கு ஆறுதல் கூறிட்டு வந்தாங்க. அதுபோக ஆவடி பகுதியில் இருக்கக்கூடிய திருவேற்காடு பகுதியில் இருக்கக்கூடிய 1558 குடும்பங்களை நாங்கள் வெளியேற்றுவோம் அப்படின்னு அரசு சொல்லி அவங்களுடைய வீடுகளை இடிக்க போறோம்னு சொன்னப்ப அந்த மக்கள் அத்தனை பேரும் கண் கலங்கி வீதியில நின்று இருந்த போது, நாளைக்கு என்ன செய்ய போறோம்னு தெரியாம இருந்த போது அந்த மக்களுடைய கரங்களை பிடித்து நான் இருக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க, வீடுகளை இடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்தார். பாதிக்கப்பட்ட மக்களை போய் களத்துல பார்க்கிறதுக்கு பேர் தான் தலைவன். அவர் தான் தலைவனாக இருக்க முடியும். தனக்கு உதவி செய்தவர்களை கூட தம்முடைய அலுவலகத்துக்கு வர வச்சு இருக்கிறவரை கூப்பிட்டுட்டு நீங்க நாளைக்கு தமிழ்நாட்டை கொடுத்தானா அப்ப மொத்த தமிழ்நாடு வந்து பனையூர் அலுவலக வாசலில் தான் உட்காந்துருக்கணும். அவர் எப்போ படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வருவார் அப்படின்னு வாசலில் தான் உட்காந்துருக்கணும். கொஞ்சமாவது சிந்திக்கணும். ரசிக கூட்டமாக இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அரசியல்படுத்தப்பட்ட பிறகு கொஞ்சமாவது சிந்திக்கணும். இன்றைக்கு பாலிமர் நியூஸ் முழுக்க முழுக்க தவெக தலைவர் விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக இன்னைக்கு அந்த செய்திகளை போட்டாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன், ஊடகத்தினுடைய பணி என்ன? பல்வேறு இடங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை போய் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கார். தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அந்த எல்லா இடத்திற்கும் போய் அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பல்வேறு இடங்கள்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்காண்டி அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய முல்லை நகர் மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கும் வந்து அண்ணன் அறிக்கை கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு அறிக்கை கொடுக்குறாங்க. சென்னை பரந்தூர் விமான நிலையத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. போய் முதலாள சந்திக்கிறார், முதலாள மக்கள் போய் பார்க்குறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் குறித்து இந்த ஊடகங்கள் இவ்வளவு செய்தியாக்குனதில்லை, இவ்வளவு பெரிய செய்தியாக யாருக்குமே வந்ததில்லை.
உண்மையிலேயே போராடக்கூடிய மக்களை களத்துல போய் பார்க்கக்கூடிய தலைவர்களுடைய செய்திகள் இங்க வெளி வர்றதில்லை. ஆனா ஒரு திரைக்கவர்ச்சி இருக்காரு, திரைக்கவர்ச்சி கொண்டிருக்காரு, ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்காருன்ற ஒற்றை காரணத்திற்காக இது ஏதோ உலகத்திலேயே யாரும் செய்யாத செயல் போல, ஒரு மிகப்பெரிய செயல் போல காட்டப்படுது. நியாயமாக பார்த்தா இது வந்து இன்னும் விமர்சிக்கத்தான் பட்டிருக்கணும். எப்படி தனக்கு உதவி செய்த ஒரு நபரையே போய் வாழ்விடத்துல போய் பார்க்க முடியாத ஒரு நபர் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்காக நிற்பாரு அப்படின்னு இது விமர்சிக்கத்தான் பட்டிருக்கணும், இது பேசதான் பட்டிருக்கணும். ஆனா அது குறித்து பேசாம அவர் தங்க மோதிரம் கொடுத்துருக்காரு. இப்ப இல்லைன்னு சொல்லல, ஒரு கான்ட்ராக்டருக்கு தங்க மோதிரம் கொடுத்துருக்காரு, அந்த மாநாடு சிறப்பாக நடந்தவங்களுக்கு சிறப்பாக நடத்தியவர்களுக்கு உதவி செஞ்சிருக்காருன்னா அது ஒரு மனித அறம், ஒரு தனி மனித பண்பு, அவ்வளவுதான் பார்க்க முடியும். ஒரு தலைவனுக்கான பண்பாக அது இருக்க முடியாது. ஒரு தலைவனுக்கான பண்பு என்பது பாதிக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, உதவிய மக்களாக இருந்தாலும் சரி, மக்களை களத்தில் சென்று எவர் சந்திக்கிறாரோ, மக்களுடைய களத்துல போய் யார் பார்க்கிறாரோ, மக்களுடைய வாழ்வியல், அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கு, அவங்க எந்த மாதிரி வாழ்றாங்க, அவங்க எந்த மாதிரி உணவு உண்றாங்க அப்படின்னு போய் அந்த ப்ரிவிலேஜ்டு சொசைட்டில இருந்து அப்படியே கீழே இறங்கி வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்து ஒருவர் அந்த மக்களுடைய துன்ப துயரங்கள்ல பங்கேற்று அந்த மக்களுடைய கரத்தை பிடிச்சு நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றவர் தான் தலைவராக இருக்க முடியும். மற்றபடி அவங்க கூப்பிட்டு விருந்து வச்சுட்டாரு அப்படிங்கிறதுனாலேயே அவர் தலைவராகிட முடியாது. அவர் இன்னும் தலைவர் ஆகலை. அவர் இப்ப தவெகவுக்கு தலைவராக இருக்கலாம், ஆனால் மக்கள் மன்றத்தில் அவர் இன்னும் தலைவராக அடையாளப்படுத்தப்படவில்லை. அவர் தன்னை அடையாளப்படுத்திக்கல, அதற்கான எந்த ஒரு வேலைகளையும் செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை யதார்த்தம். இதை வந்து கொஞ்சமாக அந்த ரசிக கூட்டம் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தலில் ஒரு 2.5 மில்லியன் ஃபாலோவர்ஸ் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகர் அங்கே தேர்தலில் போட்டிட்டு இருக்காரு. போட்டியிட்டு வெறும் 155 வாக்குகள் பெற்று தோல்வி அடைஞ்சிருக்காரு. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, வெறும் ஒரு உச்சபட்ச திரை நட்சத்திரமாக இருப்பதனாலையும் வெறும் ஒரு திரை கவர்ச்சி இருக்கிறதுனாலையும் மட்டுமே ஒரு தேர்தலை வெற்றி பெற்றலாம், அது மட்டுமே போதுமானது, ஒரு நல்ல ஒரு பரிச்சயமான முகமாக இருக்கிறது, அதனால நான் வெற்றி பெற்றுவேன் அப்படின்னு நினைச்சா அதை விட எந்த ஒரு முட்டாள்தனமும் இங்கே கிடையாது. உண்மையிலேயே அது வந்து மக்களுக்கு எனஃப் கிடையாது, மக்களுக்கு அது போதுமானது கிடையாது. மக்கள் தங்கள் போராட்டத்தின் போது தங்களுக்கு பிரச்சனை வரும் பொழுது தங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக அவர்கள் என்னென்ன தீர்வழிகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் மக்கள் சிந்திப்பாங்க. அப்ப மக்களை போய் சந்திக்கணும், மக்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கணும், மக்களோடு களத்தில் நிற்கணும், மக்களோடு மக்களாக மாறணும். அப்படி மாறியவர்களுக்குத்தான் மக்கள் வாக்கு செலுத்த தயாராக இருக்கார்களே தவிர மற்றபடி மாநாடு போட்டால் கூட்டம் கூடும், நீங்கள் வந்தீங்க வெளியே வந்தீங்கன்னா பார்க்க 1000 பேர் வருவாங்க, லட்சம் பேர் வருவாங்க, கோடி பேர் கூட வருவாங்க. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு வாக்காக மாறாது. உண்மையில வாக்காக மாறணும் அப்படின்னா களத்துக்கு போகணும். மக்களுடைய போராட்டங்கள்ல, மக்களுடைய துன்ப துயரங்கள்ல, மக்களுடைய இன்பங்கள்ல பங்கேற்கக்கூடிய ஒருவரைத்தான் மக்கள் தலைவராக இருப்பார்கள். மற்றபடி மக்கள் வந்து அப்படி இல்லை, இதே போல படங்கள்ல நடிக்கிறது, படங்களை நடிச்ச அந்த பாடல்கள் வரிகளை வச்சுக்கிட்டே மட்டுமே நம்ம அரசியல் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சா மகாராஷ்டிராவில் நடந்த அதே சம்பவம் தான் தமிழ்நாட்டிலையும் நடக்கும். அதனால வந்து குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் களத்திற்கு உதவியவர்களுக்கே அவர்களுடைய வாழ்விடத்திற்கு சென்று பார்க்க முடியாத அவர் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. இன்றைக்கு அறப்போர் இயக்கம் கூட பேசியிருந்தாங்க, ஊழல் கபடதாரிகள், கரப்ஷன் கபடதாரிகள் அப்படின்னு மேடைகளில் பேசினா பத்தாது, கரப்ஷன் செய்யக்கூடியவர்களை எதிர்த்து களத்துல பேசணும் அப்படின்றாங்க. பேசுவாரான்னு தெரில, பார்ப்போம். அதாவது என்னன்னா, நம்ம இவங்க அண்ணன் சீமான் அவர்களை சீண்டாத வரை நம்ம பேச போறதே இல்லை. நம்ம வந்து அவர்களுக்கு அது அவசியமும் இல்லை. இவர்கள் வந்து நடிகர் விஜய் அவர்களோடு அண்ணன் சீமான் அவர்களை ஒப்பிடுவதே தவறு அப்படிங்கிறத நான் சொல்ல போறோம். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மக்கள் என்னென்ன போராட்ட களங்களை, என்னென்ன போராட்டத்தில் ஈடுபடுறாங்களோ எல்லா போராட்ட களங்களிலும் போய் முதல் ஆளாக குரல் கொடுப்பது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவர்களையும் தனக்கு உதவி செய்தவர்களை கூட அவர்கள் வீட்டிற்கு சென்று பார்க்க முடியாம இது நம்முடைய அலுவலகத்திற்கு வர வச்சு பார்க்கக்கூடியவரையும் நீங்க ரெண்டையும் ஒப்பிடக்கூடாது. ஒரு நடிகருக்கும் தலைவருக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர், நடிகர் விஜய் அவர்கள் தவெகவின் தலைவராக இருக்கிறார் தவிர மக்கள் தலைவராக இன்னும் மாறல. அதனால அவர்கள் இருவரையும் ஒப்பிடுவது என்பதே அபத்தம். அதனால அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் விஜய் அவர்களோடு ஒப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக அதற்காக பதில் சொல்லிக்கொண்டே தான் இருக்கணும். அதனால எங்கள் அண்ணனை வந்து நீங்கள் ஒப்பிடவே முடியாது நடிகர் விஜய் அவரோட. அவர் முதல் இன்றைக்கு களத்துக்கு வந்து மக்களை சந்திக்கிறாருன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தட்டும். முதல்ல குறைந்தபட்சம் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கிய சிக்கலான காவேரிக்கு, பாலாருக்கு, முல்லை பெரியாருக்கு ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணட்டும். இல்லை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் ஏழை ஏழை மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதிகளெல்லாம் ஆக்கிரமிப்பு நிலம்னு அரசு வந்து அவர்களுடைய வீடுகளை எல்லாம் இடிக்க போயிட்டு இருக்குது. அதற்கு எதிராக ஒரு குரல் கொடுக்கட்டும். இல்லை பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக அந்த மக்களை போய் அவர் சென்று போய் நேரில் சென்று பார்க்கட்டும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றைய நடிகர் தவெக தலைவர் விஜய் அவர்கள் செய்யட்டும். அதன் பிறகு அவர்களுடைய அரசியலை பற்றி நம்ம பேசுவோம். மற்றபடி நீங்கள் அரசியல் களத்திலே இல்லாத நீங்கள் சோசியல் மீடியாவில் மட்டுமே உட்காந்துக்கிட்டெல்லாம் வந்துட்டு அரசியல் செய்ய முடியாது. I'm very sorry bro. அண்ணன் சீமான் அவர்கள் நடிகர் விஜயோடு ஒப்பிடக்கூடிய தலைவர் அல்ல. மாறாக 8% வாக்கு பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்று மக்கள் அங்கீகரித்த மக்கள் தலைவர். அவரை வந்து நீங்கள் நடிகர் விஜய் அவரோடு ஒப்பிடுவதே வந்து அபத்தம் தான்.